அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இது Anandha Anmegam YouTube channel. பண வசியம் ஏற்பட ஓர் அற்புதமான பௌர்ணமி வழிபாட்டை சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையான பௌர்ணமி வழிபாடு. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஆடியோக்கு போகிறதுமான ஒரு அற்புதமான அறிவிப்பு. 2024ஆம் வருடத்தில் சித்திரை மாதத்தின் கிரக சூழல்களை அடிப்படையாக கொண்டு நாம் ஒரு அற்புதமான லக்ஷ்மி குபேர பயிற்சியை தொடங்க இருக்கின்றோம். கட்டணம் தினமும் 11 ரூபாய் மட்டுமே. இந்த பயிற்சி 30 நாட்கள், சித்திரை 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இந்த பயிற்சி நடைபெறும். ரொம்ப எளிமையான பயிற்சி. எதற்காக? லக்ஷ்மி குபேர வசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சிக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பண வசியம் ஏற்படணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா பௌர்ணமி நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு விபூதி மற்றும் வில்வ இலைகளை வாங்கி தானமாக தர வேண்டும். அருகில் இருக்கும் சிவனாலயத்திற்கு அபிஷேகத்திற்கு விபூதியையும் அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் வில்வ இலைகளையும் பௌர்ணமி நாளில் வாங்கி தானம் தந்து சிவனை வழிபட்டு வந்தால் உங்கள் குடும்பத்திற்கு பணவசியம் ஏற்படும், கடன் பிரச்சனைகள் தீரும். அற்புதமான பௌர்ணமி சிவ வழிபாடு நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.